आप लोग बहुत दिन से मुझसे पूछ रहे थे कि मैं अपने चैनल के लिए realistic A I talking character कैसे जनरेट करता हूं, इसके ऊपर मैं कंप्लीट ट्यूटोरियल बनाई गई है।
தளபதியின் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இன்னும் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பத்தி பேசணும்னு நினைச்சேன். இந்த சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஃபேக்டர், ஒரு அரசியல் புரோக்கர்.
आप लोग बहुत दिन से मुझसे पूछ रहे थे कि मैं अपने चैनल के लिए realistic A I talking character कैसे जनरेट करता हूं, इसके ऊपर मैं कंप्लीट ट्यूटोरियल बनाई गई है।
அவர் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல வந்து விஜய் அரசியலுக்கு வரும்போது ஆஹா ஓஹோ விஜய் வந்தாருன்னா அது பண்ணிடுவார் இது பண்ணிடுவாருன்னு ஓவரா பேசிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு வந்து என்னைக்கு வந்து ADMK கிட்ட இருந்து பொட்டி வாங்கினாரோ அன்னையிலேருந்து ஃபுல்லா வந்து விஜய்க்கு அகேன்ஸ்டா பேசுறது, டிஎம்கே அகேன்ஸ்டா பேசுறது.
आप लोग बहुत दिन से मुझसे पूछ रहे थे कि मैं अपने चैनल के लिए रियलिस्टिक ए I talking character कैसे जनरेट करता हूं, इसके ऊपर मैं कंप्लीट ट्यूटोरियल बनाई गई है।
அவர் பேசுறத பார்த்தீங்கன்னா என்னைக்குமே அவர் ADMK அகேன்ஸ்டா பேசியிருக்கவே மாட்டாரு.
आप लोग बहुत दिन से मुझसे पूछ रहे थे कि मैं अपने चैनल के लिए realistic A I talking character कैसे जनरेट करता हूं, इसके ऊपर मैं कंप्लीट ट्यूटोरियल बनाई गई है।
விஜய்க்கு அகேன்ஸ்டா பேசுறத வந்து ரொம்ப ஒரு இதுவும் பண்ணிட்டாரு. அண்டு இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் நினைக்கிறது தான் அரசியல்ல நடக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த சவுக்கு team.
आप लोग बहुत दिन से मुझसे पूछ रहे थे कि मैं अपने चैनल के लिए realistic A I talking character कैसे जनरेट करता हूं, इसके ऊपर मैं कंप्लीट ट्यूटोरियल बनाई गई है।
அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா எந்த விஜய் கூட எந்த கூட்டணி யார் கூட்டணி பேச போனாலும் அதெல்லாம் நடந்தா என்னங்க ஆகும், ADMK சேர்ந்தா என்னங்க ஆகும், இவங்க சேர்ந்தா என்னங்க ஆகும், அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்கன்னு பேசினவர் நேற்று பிஜேபி சாரி பிஜேபிங்கிற பாமக கூட ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்க போகுது அப்படின்னோடனையும் அவங்க எப்படி வந்து பாமக வந்து இவங்க கூட சேருவாங்க, அதனால அவங்களுக்கு என்ன பயன், அவங்களுக்கு வந்து பொட்டி தான் வேணும், விஜய் அதில் வந்து பணமே கொடுக்க முடியாது, அப்படி இருக்கப்ப எப்படி அவங்க போய் சேருவாங்க, அப்படி சேர்ந்தாலும் அவங்களுக்கு என்ன பயன், ஒண்ணுமே பயனே இல்லை, வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு.
आप लोग बहुत दिन से मुझसे पूछ रहे थे कि मैं अपने चैनल के लिए realistic A I talking character कैसे जनरेट करता हूं, इसके ऊपर मैं कंप्लीट ट्यूटोरियल बनाई गई है। आप लोग बहुत दिन से मुझसे पूछ रहे थे कि मैं अपने चैनल के लिए realistic A I talking character कैसे जनरेट करता हूं, इसके ऊपर मैं कंप्लीट ट्यूटोरियल बनाई गई है। आप लोग बहुत दिन से मुझसे पूछ रहे थे कि मैं अपने चैनल के लिए realistic A I talking character कैसे जनरेट करता हूं, इसके ऊपर मैं कंप्लीट ट्यूटोरियल बनाई गई है। आप लोग बहुत दिन से मुझसे पूछ रहे थे कि मैं अपने चैनल के लिए realistic A I talking character कैसे जनरेट करता हूं, इसके ऊपर मैं कंप्लीट ट्यूटोरियल बनाई गई है।
அதாவது ஒருவேளை பாமகவே தவெகவோட கூட்டணி வைக்கணும்னு நினைச்சாலும் இவங்க உள்ள புகுந்து ஐயா அவங்க கூட போய் கூட்டணி வச்சு நாங்க பிரயோஜனம், பணமும் கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு வந்து நீங்க வச்சு உங்களோட இதெல்லாம் வந்து ஃபுல்ஃபில் ஆகாது, அவங்களோட போகாதீங்க அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு பேக் எண்ட்ல வந்து அவங்க மைண்ட்ல ஏத்துறதுக்கான வேலையும் உண்டு.
आप लोग बहुत दिन से मुझसे पूछ रहे थे कि मैं अपने चैनल के लिए realistic A I talking character कैसे जनरेट करता हूं, इसके ऊपर मैं कंप्लीट ट्यूटोरियल बनाई गई है। आप लोग बहुत दिन से मुझसे पूछ रहे थे कि मैं अपने चैनल के लिए realistic A I talking character कैसे जनरेट करता हूं, इसके ऊपर मैं कंप्लीट ट्यूटोरियल बनाई गई है।
மக்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கான இன்ஃப்ளூயன்சருங்கிறதுக்காக influence பண்ண மக்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி என்னங்க பண்ண போறாங்க? நீங்க பேசுறது ஏதாவது நடக்குதா?
आप लोग बहुत दिन से मुझसे पूछ रहे थे कि मैं अपने चैनल के लिए realistic A I talking character कैसे जनरेट करता हूं, इसके ऊपर मैं कंप्लीट ट्यूटोरियल बनाऊं।
விஜய் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ADMK கூட கூட்டணியில் தான் வருவார் அப்படின்னு பேசுனீங்க. இப்ப என்ன நடந்துச்சு? ADMK தனிச்சு நிக்குது, ஏடிஎம்கேவோட கூட்டணி டேக்காப்பே ஆகல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம ADMK பிஜேபி வீதியில இருக்காங்க. இன்னும் நிறைய பேரை சேர்க்கணும், எப்படியாவது விஜயை சேர்த்துடணும் அப்படின்னு தலைகீழா நின்று தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
आप लोग आप लोग बहुत दिन से मुझसे पूछ रहे थे कि मैं अपने चैनल के लिए realistic A I talking character कैसे जनरेट करता हूं, इसके ऊपर मैं कंप्लीट ट्यूटोरियल बनाई गई है।
ஸோ யாருமே கூட்டணிக்கு வரலனாலும் சரி, Vijay தனிச்சா நின்று அவர் வந்து மக்கள் பயணம் முடிச்சதுக்கு அப்புறம் விஜயோட செல்வாக்கு வந்து எந்த லெவல்ல இருக்குங்கிறத மிஸ்டர் சவுக்கு சங்கர் நீங்களும் கூடிய சீக்கிரத்தை தெரிஞ்சுக்குவீங்க, and மக்களாகிய நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க.
आप लोग बहुत दिन से मुझसे पूछ रहे थे कि मैं अपने चैनल के लिए realistic A I talking character कैसे जनरेट करता हूं, इसके ऊपर मैं कंप्लीट ट्यूटोरियल बनाऊं।
கண்டிப்பா அடுத்த எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி விஜய் அவர்கள் தான் சிஎம். இதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த அரசியல் புரோக்கர் பேசுறதுனால வந்து எப்படி சொல்லுவாங்க, அந்த சூரியனை பார்த்து நாய் குலைக்கிறதுனால சூரியனுக்கு எந்த பாதிப்பும் வரப்போறது இல்லைங்க. நன்றி.